அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நடிக்கிறார் இல்லையா நம்மளோட சுவாமி, அவர் வந்து ஒரு சின்ன குட்டி வீடியோ வந்து ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வணக்கம் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரமோஷனுக்காக அவர் வந்து ஒரு சின்ன குட்டி வீடியோ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நம்ம சுவாமி இணைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். காசா கிராண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ப்ரொமோஷனுக்காக தான் வந்து நம்மளோட சுவாமி வந்து வந்திருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இது ஃபுல்லாக வந்து வர்றதுக்கு வ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டிஸ்ட். இது வந்து லை முன்னாடி வர ப்ரொமோ தான், இது ஃபுல்லாக வந்து வீடியோவாக வரப்போ செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம சுவாமி கிட்டேருந்து இன்றைக்கி நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சுவாமி செம்மையாக இருக்காருங்க, அவ்வளோ அழகாக இருக்கார், அவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்கார். செம்ம சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கார். அதில் இன்றைக்கி வந்து நமக்கு இந்த இது ஷேர் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். சுவாமி என்ன பண்ணாலும் ஷேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே.